மக்களே, இந்த பொள்ளாச்சி கேஸை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 2019 ஆரம்பித்து 6 வருஷமாக போயிட்டு இப்போ தான் தீர்ப்பு வந்திருக்கு. இதில் குற்றச்சாட்டப்பட்ட 9 பேருமே வந்து ஆயுள் தண்டனை, வாழ்நாள் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இதில் முத முதல்ல வெளியே கொண்டு வந்து நக்கீரன் தான் இந்த கேஸ் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வெளியே கொண்டு வந்து நிறைய பரபரப்பாச்சு. இந்த கேஸ் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறோம், ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதில் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் 9 பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தெரிய வருது. இதில் பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் இங்கே சாட்சி சொன்னது பார்த்தோன்னா 8 பேர் தான். நிறைய பேர் இதில் வரல சாட்சிக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சோஷியல் மீடியாவில் பெண்களில் பழகுறாங்க. ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு அவங்களோட பர்சனல் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அவங்க கூட வந்து உடலுறவு வச்சுக்கிறது, திரும்ப அதையும் வீடியோ பண்ணி அவங்க கூட திரும்ப திரும்ப செக்ஷுவலாக அவங்க டார்ச்சர் பண்ணுறது. ப்ளஸ் நிறைய பேர் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்கள வந்து அந்த செக்ஷுவல் டார்ச்சர் பண்ண வச்சிருக்காங்க. இந்த கேஸ் சிபிஐக்கு போயிட்டு இல்லை சிபிஐ ரொம்ப மெனக்கெட்டு அந்த 40 பாதிக்கப்பட்ட பெண்கள் 8 பேரையுமே சந்திச்சு அவங்கள வந்து இன்வால்வ் பண்ண வச்சு கன்சல்ட் பண்ணி அவங்களை இன்வால்வ் பண்ண வச்சு சாட்சி சொல்ல வச்சிருக்காங்க. மொத்தம் 48 சாட்சிகள் இருக்குது. எதுவுமே வந்து சாட்சி மாற்றி சொல்லவே இல்லை அந்த 6 வருஷத்தில். வீடியோ ஆதாரங்கள் சாட்சிகள் இருந்தாலுமே 6 வருஷம் ஆயிருக்கு இந்த கேஸ் முடியறதுக்கு. இந்த குற்றவாளிகள் 9 பேரும் பார்த்தீங்கன்னா திரும்ப மேல்முறையீடு பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. சாட்சி ஆதாரங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால இவங்களுக்கு திரும்ப தண்டனை கிடைக்கும்னு நம்புவோம். இதை பற்றி கருத்து கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நன்றி.